Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் நண்டு வச்சு ஒரு குழம்புன்னு சொல்ல முடியாது, சின்ன செமி கிரேவியாக ஒரு நண்டு கிரேவி செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் இன் ஆல் பட்டனை நீங்கள் அமுத்துனீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க தேங்காய் எண்ணெயை. இப்போ நான் அதுக்கு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, 2 வர மிளகு, கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூட நீங்கள் ஆட் பண்ண. இதுக்கு 3 நண்டு தான் ஆட் பண்ண போகிறேன். அக்கா அதுக்குள்ள அளவு தான் சொல்கிறேன் நான். இப்போது ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால ஒரு வெங்காயம் தான் எடுத்தேன். அதே மாதிரி தக்காளி, பெரிய தக்காளி இருக்கிறதுனால ஒரு தக்காளி தான் எடுத்ததில்லை. சின்ன தக்காளிக்கு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா மசிஞ்சு கிடைக்கும் உங்களுக்கு. கூட அதை கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, குருமிளகு பொடி அதே மாதிரி ஒரு டீஸ்பூன், அப்புறம் மல்லிப்பொடியும் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்குங்க. கொஞ்சம் மசிஞ்சு வரும் பண்ண நீங்கள் கழுவி வச்சுக்கிற நண்டை 3-3 நண்டு ஆட் பண்ணுறேன். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். அதை இது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா மசாலாவும் அது மேலே படுற மாதிரி. கூட ஒரு அரை teaspoon
Ginger garlic paste add பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அது இது கூட ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அதை புளி தண்ணியிலே வேக விடுங்க. மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு நல்லா அதை வேக விடுங்க. நமக்கு திறந்து பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் வத்துற மாதிரி ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதுக்கு அரைச்ச தேங்காயில் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை மாற்றி வச்சுருங்க. செகண்ட் தேங்காய் பாலை யூஸ் பண்ணுங்க.
தேங்காவோட ரெண்டாமத்த பால் அதை ஊற்றி அதிலே கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. மூடி வச்சு வேக விடுங்க. திறந்து பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் தண்ணியெலாம் நல்லா வத்தியில் ரெடி ஆயாச்சு நம்மளோட குழம்பு. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காவோட பால், ஃபஸ்ட்டு பால் ஊற்றி ஒரே ஒரு கொதிச்சுட்டு நீங்கள் அதை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட சூப்பரான
நண்டு கறி ரெடி ஆயாச்சு. இது சாப்பாட்டு கூட சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரெசிபி சொன்னேன், அதே அளவில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. நீ அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Until take care, bye friends.